ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. எஸ், நம்மளுடைய sharanya இன்னைக்கு ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. தன்னுடைய நான்காவது திருமண நாள், அதாவது ஃபோர்த் வெட்டிங் ஆனிவர்சரியோட பியூட்டிஃபுல்லான அவங்களோட வெட்டிங் பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நாள் வந்து அவங்க பிக் ஷேர் பண்ணாங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஆசை ஆசையாக ஒரு லவ் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி ஒரு எமோஷ்னலோட நான்காவது அஹ், திருமண நாள் அஹ், அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி மிஸ்ஸஸ் ராகுல் சுதர்ஷன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆன அந்த ஒரு தருணத்தை அழகாக ஷேர் பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. இது வந்து நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். பட் இப்போ ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதே மாதிரி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரி கொண்டாடிட்டு இருக்க நம்மளுடைய எஸ் நீ நான் காதல் ஹீரோ தான் பிரேம், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பிரேம்க்கும் நம்மளுடைய ஜிபி சார்பா வாழ்த்துக்கள். ஸோ sharanya-வுடைய இந்த அப்டேட் வந்து எல்லாத்துக்கும் பயங்கர சர்ப்ரைஸாக ஃபஸ்ட்டு என்னது நாலு வருஷமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய காதல் எத்தனை வருஷம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய காதல் ரிலேட்டடான அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதில் ஒரு எனக்கு தெரிஞ்ச பெரிய சர்ப்ரைஸான விஷயம் ஃபோர் இயர்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக சர்ப்ரைஸான விஷயம்தான். ஸோ இருந்தாலும் இன்றைக்கி அவங்க ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. சந்தோஷமாக இதே மாதிரியே எப்போதுமே சிரிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மிஸ்ஸஸ் ராகுலுக்கு சொல்லிட்டே இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டுடியோ.